கோவையில் பள்ளி மாணவர்களுக்கான மேற்கு மண்டல அளவிலான அபேக்கஸ் போட்டி நடைபெற்றது கோவையில் எஸ்ஐபி அகாடமி இந்தியா சார்பில் தமிழ்நாட்டின் பள்ளி மாணவர்களுக்கான மேற்கு மண்டல அளவிலான அபேக்கஸ் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்றது இதில் கோவை நீலகிரி திருப்பூர் மற்றும் ஈரோடு ஆகிய நான்கு மாவட்டங்களிலிருந்து ஆயிரம் எஸ்ஐபி அபேக்கஸ் மாணவர்கள் கலந்து கொண்டனர் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கார்மல் கார்டன் பப்ளிக் பள்ளியின் முதல்வர் திருமதி உஷாராணி கலந்து கொண்டார் இரண்டு சுற்றுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் அபேக்கஸ் பெருக்கல் மற்றும் காட்சி எண் கணித்த தொகைகளை உள்ளடக்கிய முன்னூறு கணித தீர்வுகளை குழந்தைகள் பதினோரு நிமிடங்களில் தீர்த்தனர் இந்நிகழ்வின் ஏழாவது பதிப்பாகும் முந்தைய ஆண்டு தேசிய நிகழ்வுகள் இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் நடைபெற்ற போட்டியின் அளவு மற்றும் வடிவத்திற்கான எல்ஐஎம் சாதனை புத்தகங்களை எட்டியுள்ளன எஸ்ஐபி அபேக்கஸ் இந்தியா ஊழியர்களுடன் ஆயிரம் மாணவர்களின் பெற்றோர்கள் இந்த மாபெரும் போட்டியை காண வந்திருந்தனர் விழாவில் மொத்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ஓகே என் பேர் ரவிசங்கர் சார் நான் இந்த எஸ்ஐபி அபகஸ்ல மாநில தலைவராக இருக்கேன் நாங்கள் இந்த கம்பெனியை ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் இந்தியாவில் ரன் பண்றோம் இது கம்பெனி குழந்தைங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணும் ஸ்கில்ஸ் கான்சன்ட்ரேஷன் மெமரி லிசனிங் ஸ்கில்ஸ் அரித்மெட்டிக் ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணும் இன்னைக்கு இங்கே கோயம்புத்தூரில் நடக்கிற ஈவெண்ட் பேர் வந்து எஸ்ஐபி ப்ராடிஜின்னு சொல்லுவோம் இது மேற்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆயிரம் குழந்தைங்க வராங்க ஓகேங்களா இது ஒரு டே லாங் ஈவெண்ட் ஸோ குழந்தைங்க இன்னைக்கு அவங்க திறமைகளை காட்டுவாங்க ஒரு லெவன் மினிட்ஸ் டெஸ்ட் மாதிரி பண்ணுவோம் அந்த லெவன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பண்ணுவாங்க கரெக்டுங்களா ஸோ அந்த கொஸ்டின்ஸை நாங்கள் கரெக்ட் பண்ணி ஈவினிங் மிஷின் இருக்குது இந்த காம்படிஷன் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா மெயினாக அவங்களுக்கு வந்து அவங்க ப்ராக்டிஸ் அவங்க திறமையை இன்னும் டெவலப் பண்ணதை இந்த காம்படிஷன் பண்ணுறோம் இது நாங்கள் பார்த்தா ஒரு டுவெண்ட்டி எவ்ரி இயர் நடக்கும் இது ட்வெண்ட்டி ஃபஸ்ட் எடிஷனாக இருக்கும் தர மாட்டேன் நிறைய அவார்ட்ஸ் இருக்கும் ட்ராஃபிஸ் இருக்கும் சர்டிபிகேட்ஸ் இருக்கும் சார் இந்த பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு ஒரு டூல அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவோம் ஸோ அது ப்ராக்டிஸ் பண்றதுனால அவங்களோட ஸ்கில்ஸ் நம்ம சொன்ன ஸ்கில்ஸ்லாம்